உலகெங்கிலும் குருத்தோலை ஞாயிறு மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குறிப்பாக எருசலேமில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து கையில் குருத்தோலை ஏந்தி கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் ஈராக்கிலும் சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள் அனைத்து தரப்பட்ட எல்லா மக்களும் கையில் குருத்தோலை பிடித்து தெரு தெருவாக நடந்து சென்று கொண்டாடி மகிழ்ந்தனர். சிரியா தேசத்திலும் கிறிஸ்தவர்கள் வன்முறையால் பாதிக்கப்பட்ட நிலையிலும் எல்லா மக்களும் திரண்டு வந்து குருத்தோலை ஞாயிற்றை கொண்டாடி மகிழ்ந்தனர். பாலஸ்தீனத்திலும் கிறிஸ்தவ மக்கள் திரண்டு வந்து கையில் குருத்தோலை பிடித்து ஓசனா என்று சொல்லி கொண்டாடி மகிழ்ந்தனர். லெபனான் தேசத்திலும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி வந்து குருத்தோலை ஞாயிற்றை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் ஜோர்தான் தேசத்திலும் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு குருத்தோலை ஞாயிற்றை கொண்டாடி மகிழ்ந்தனர். உலகமெங்கும் குருத்தோலை பிடித்து ஓசனா என்று ஆர்ப்பரித்து குருத்தோலை ஞாயிற்றை கொண்டாடிய காட்சி பெரும் பிரமிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காட்சிகள் கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறார் என்பதை காட்டுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாய் இருக்கும். God bless you.